இந்த மூன்று பேரையும், அதாவது தவசி, கார்த்தி, காளீஸ்வரன் ஆகிய மூன்று பேரையும் போலீசார் சுட்டு பிடித்து கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டனர். தற்போது சிகிச்சை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் இவர்களுக்கு வயது இருபது, இருபது, இருபத்தி ஒன்பது ஆக இருக்கும் என தெரிவித்தனர். சற்று நேரத்திற்கு முன்பாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் நேரில் அவர்களை ஆய்வு செய்தார். அதன் பின்னர் காவல் ஆய்வாளர்கள் கிட்டத்தட்ட மூன்று பேரும், அதே போல போலீசார் ஒரு பதினைந்து பேரும் கோவை அரசு மருத்துவமனையில் அங்கு ஆய்வுக்காக வந்துள்ளனர். மேலும் இவர்கள் மூன்று பேரும் துடியலூர் பகுதியில் ஆஹ் போலீசாரை தாக்கி செல்ல முயன்ற போது போலீசார் அவர்களை துப்பாக்கியால் சுட்டு அந்த மூன்று பேரையும் பிடித்துள்ளனர். அதனை அடுத்து அவர்கள் மூன்று பேரும் பலத்த பாதுகாப்புடன் கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வந்து தற்பொழுது சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மாணவி சார்பில் மாணவிக்கும் கோவை அரசு மருத்துவமனையிலும், அதே போல இளைஞர் அவர்களுக்கும், இளைஞர் அடிபட்ட இளைஞரும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. நிலைய பின்புறம் நேற்று முன்தினம் இரவு ஆண் நண்பருடன் கல்லூரி மாணவி காரில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த மூன்று பேர் அந்த மாணவியை பாலியல் வன்புறுத்தல் செய்தும் அந்த இளைஞரை அரிவாளால் தாக்கியும் தப்பிச் சென்றனர். இதனை அடுத்து பீளமேடு போலீசார் பாதிக்கப்பட்ட பெண்ணை தனியார் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அதே போல பாதிக்கப்பட்ட இளைஞர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து பீளமேடு போலீசார் ஏழு தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். அதே போல அந்த பகுதியில் உள்ள அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். அதன் பின்னர் தடயவியல் போலீசாரும் அந்த பகுதியில் வந்து விசாரணையை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இந்த குற்றவாளிகள் மூன்று பேரும் போலீசாரால் பிடிக்கப்பட்டு துடியலூர் பகுதியில் குற்றவாளிகளை அழைத்துச் செல்லும் போது குற்றவாளிகள் போலீசாரை கடும் ஆயுதத்தால் அவர்களை தாக்கியுள்ளனர். அந்த ஆயுதத்தை தாக்கியுள்ள காரணத்தால் போலீசார் அவர்கள் மூன்று பேரையும் காலில் சுட்டு பிடித்துள்ளனர். அந்த மூன்றும் மூன்று பேரும் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டுள்ளனர். மேலும் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் மற்றும் உயர் அதிகாரிகள் அந்த சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தனர். மேலும் இந்த மூன்று பேரையும் சுட்டு பிடித்த சம்பவம் கோவை பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதே போல இந்த சம்பவம் குறித்து பாரதிய ஜனதா கட்சி, அதே போல நாளை அதிமுக சார்பிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். தமிழக வெற்றி கழகம் சார்பிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். மேலும் நாளை காலை கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்படும் எனவும் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கோவை அரசு மருத்துவமனையில் தற்பொழுது இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சம்பவம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தாலும், இந்த மூன்று பேரை பிடித்த சம்பவம் வரவேற்பு பெற்றிருந்தாலும் அவர்கள் மூன்று பேரையும் சட்டத்தின் முன்பு நிறுத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை அதிகாரிகள் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவை விமான நிலையத்திற்கு பின்புறம் நேற்று இரவு, அதாவது இரண்டாம் தேதி இரவு இந்த அந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்திற்கு பதிலடியாக அதில் ஈடுபட்ட மூன்று பேரை காவல்துறையினர் சுட்டு பிடித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அந்த மூன்று பேரும் துடியலூர் அருகே பதுங்கியிருந்ததாகவும் அவர்களை காவல்துறையினர் விரட்டி சென்ற போது தாக்க முயன்றதாகவும் இந்த நிலையில் போலீசார் அவர்களை மூன்று பேரையுமே சுட்டு பிடித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த துப்பாக்கி சூடுபட்ட அந்த மூன்று பேரும் தற்போது சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம், அதாவது இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் கோவை கோவைமுத்தூரில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. காரில் அமர்ந்து காதலனுடன் பேசிக் கொண்டிருந்த ஒரு கல்லூரி மாணவி, அந்த மாணவியை காரை உடைத்து தூக்கி சென்று இந்த கொடூரமான சம்பவத்தை அவர்கள் செய்திருந்தனர். இந்த சம்பவம் கோவையில் உள்ள மக்களிடையே ஒரு பதற்றத்தையும் ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இது தொடர்பான இதில் தொடர்புடைய நபர்களை ஏழு தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் அதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மூன்று பேரும் துடியலூர் அருகே பதுங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் அவர்களை சுற்றி வளைத்த போது போலீசாரை தாக்கிவிட்டு அவர்கள் தப்பி செல்ல முயன்றதாகவும், அதன் காரணமாக குணா தவசி, சதீஷ் கருப்பசாமி, கார்த்திக் காளீஸ்வரன் என்கின்ற அந்த மூன்று நபர்களையும் சுட்டு பிடித்ததாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது குண்டடிப்பட்ட அவர்கள் சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த மருத்துவமனைக்கு காவல் உயரதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டு இருக்கின்றனர். இந்த சம்பவத்தை பொறுத்தமட்டில் கோவையில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பது போன்ற ஒரு நிகழ்வு அரங்கேறி இருப்பதாக பல்வேறு தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் இதில் சம்பந்தப்பட்ட நபர்கள் என்று காவல்துறையினரால் சுட்டிக்காட்டப்படும் மூன்று பேரையும் சுட்டு பிடித்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இவர்கள் இது போன்று வேறு யாரிடமும் இது போன்று நடந்து கொண்டார்களா என்பதெல்லாம் மேற்கொ மேற்கொண்டு நடைபெறுகின்ற விசாரணையில் தெரிய வரும் என்று காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர்.
முக்கிய செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோயம்புத்தூரில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் மூன்று பேரை சுட்டு பிடித்திருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் ஏழு தனிப்படை போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். அதில் தற்போது மூன்று பேரை சுட்டுப்பிடித்துள்ளதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. மேலும் விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் நேசராஜ் வழங்க கேட்போம். நேசராஜ், இது தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். தமிழகத்தை உலுக்கிய கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் ஏழு தனிப்படைகள் அமைத்து காவல்துறையினர் தேடி வந்தனர். இந்த நிலையில் துடியலூர் அருகே வெள்ளக்கிணறு பகுதியில் குற்றவாளிகள் மூன்று பேரும் பதுங்கி இருப்பதாக காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து அங்கு சென்ற பீளமேடு காவல் நிலைய ஆய்வாளர் அர்ஜுன் தலைமையிலான குழுவினரும் சரவணம்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் ஞானசேகர் தலைமையிலும் காவல்துறையினர் சுற்றி வளைத்துள்ளனர். அப்போது அங்கு தப்ப முயன்ற குற்றவாளிகளை பிடிக்க முயன்ற தலைமை காவலர் சந்திரசேகர் என்பவரை இடது கையில் வெட்டியுள்ளனர். இதனையடுத்து தற்காப்புக்காக துப்பாக்கியால் சுடத் தொடங்கிய காவல்துறையினர் குற்றவாளிகளில் இரண்டு பேரை இரண்டு கால்களிலும் ஒரு குற்றவாளியை ஒரு காலிலும் சுட்டு பிடித்துள்ளனர். பிடிப்பட்ட குற்றவாளிகள் குறித்து விசாரணை மேற்கொண்ட போது மூவரும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்கின்ற தவசி, சதீஷ் என்கின்ற கருப்புசாமி, கார்த்திக் என்கின்ற காளீஸ்வரன் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே சுடப்பட்ட மூன்று குற்றவாளிகளையும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காவல்துறையினர் சேர்த்துள்ளனர். காயப்பட்ட தலைமை காவலர் சந்திரசேகரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இரவு கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இந்த மூன்று பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவாரா அல்லது விசாரணை இன்றும் நடைபெறுமா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. மேலும் காலை பதினோரு மணி அளவில் கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற உள்ளது என I S போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் எதுவும் நடைபெறாமல் இருக்க ரோந்து பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. கோவையில் பல்வேறு பகுதிகளில் ஆள் நடமாட்டம் இல்லாத மைதானங்களிலும் போலீசார் ரோந்து பணிகளை முடுக்கிவிட்டுள்ளனர். அதே போல இரவு நேரங்களில் அத்துமீறும் வாகனங்களை உடனடியாக பிடித்து விசாரணை மேற்கொண்டும் அந்த வாகனங்கள் யாருடைய என்றும் நேற்று இரவு போலீசார் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு வந்தனர். மேலும் கோவையில் உள்ள அனைத்து முக்கிய இடங்களிலும் கண்காணிப்பு பணி தொடர்ந்து நடைபெறும் என காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற சம்பவங்கள் இனிமேல் எங்கும் நடைபெறாமல் இருக்க காவல்துறை முன்முனைப்போடு செயல்பட வேண்டும் என அரசியல் சமூகர்கள் விமர்சனம் செய்துள்ளார்கள். மேலும் இன்று அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற உள்ளது. அதே போல தமிழக வெற்றி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். மேலும் கோவை மாவட்டம் முழுவதும் காவல்துறையினர் அந்தந்த பகுதிகளிலே கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
துடியலூர் அருகே போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்ற மூன்று பேரை காலில் சுட்டு பிடித்திருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை செய்தியாளர் நேசராஜ் வழங்க கேட்போம். நேசராஜ், விரிவான தகவல்களை பகிர்ந்துக்கங்க.
அதே போல இந்த மூன்று பேரையும் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்கின்ற தவசி, சதீஷ் என்கின்ற கருப்புசாமி, கார்த்திக் என்கின்ற காளீஸ்வரன் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்கள் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதும் தெரிய வந்துள்ளது. இதனிடையே சுடப்பட்ட மூன்று குற்றவாளிகளையும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் காவல்துறையினர் சேர்த்துள்ளனர். காயப்பட்ட தலைமை காவலர் சந்திரசேகரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இந்த குற்றவாளிகளின் பின்னணி குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது. இவர்கள் இதற்கு முன்பும் ஏதோ கொலை குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார்கள் என காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். அதே போல பதிவேடு குற்றவாளிகள் என கூறப்படும் இவர்கள் மீது எங்கெங்கெல்லாம் இந்த வழக்குகள் இருக்கின்றன என்றும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள காவல்துறையினர் தொடர்பு கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே போல கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல நேற்று முன்தினம் அந்த விமான நிலைய பின்புறம் உள்ள மைதானம் முழுவதும் காவல்துறையினர் கட்டுப்பாட்டில் வைத்து அங்கு யாரும் செல்ல முடியாத சூழ்நிலையில் அங்கு வந்து கண்காணிப்பு பணி பலப்படுத்தப்பட்டுள்ளது. அங்குள்ள மது கடைகளை நாம் தமிழர் கட்சியினர் அடித்து உடைத்தனர். கள்ளத்தனமாக விற்ற பார்களை பத்துக்கும் மேற்பட்டோர் அங்கு சென்று அந்த பாட்டில்களை அடித்து உடைத்தனர். இதே போல பல்வேறு பகுதிகளில் கள்ளத்தனமாக விற்கும் இந்த பார்களையும் மூட வேண்டும் என நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு கோரிக்கையும் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் மைதானம் முழுவதும் இரவு நேரங்களில் யாராவது சுற்றுகிறார்களா அல்லது ஏதேனும் விபரீதமான செயல்களில் ஈடுபடுகிறார்களா என கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலனுடன் காருக்குள் இருந்த கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமையானது நிகழ்ந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மூன்று பேரை காவல்துறையினர் காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். இது தொடர்பான மேலும் விரிவான தகவல்களை செய்தியாளர் நேசராஜ் வழங்க கேட்போம். நேசராஜ், தகவல்கள் என்ன?
கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலனுடன் காருக்குள் இருந்த கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் சம்பவ இடத்தில் இருந்த இருசக்கர வாகனத்தின் பதிவு எண்ணை வைத்து விசாரணை நடத்தியதில் குற்றவாளிகள் பற்றி துப்பு கிடைத்ததாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் மூன்று பேரும் துடியலூரை அடுத்த வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. இதில் போலீசார் சுற்றி வளைத்த போது தங்களிடம் இருந்த அரிவாளால் போலீசாரை வெட்டிவிட்டு மூன்று பேரும் தப்ப முயன்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலில் தலைமை காவலர் சந்திரசேகருக்கு இடது கை மணிக்கட்டில் வெட்டு விழுந்துள்ளது. இதனையடுத்து தப்ப முயன்ற தவசி, கருப்புசாமி, காளீஸ்வரன் ஆகியோரை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்துள்ளனர். காயமடைந்த தலைமை காவலர் மற்றும் சுட்டு பிடிக்கப்பட்ட மூன்று பேரும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சுட்டு பிடிக்கப்பட்ட மூன்று பேரிடம் ஆய்வாளர்கள் அர்ஜுன் மற்றும் ஞானசேகர் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை துடியலூர் பகுதியில் தடவியல் போலீசார் மற்றும் காவல்துறையினர் அந்த சுட்டுப்பிடித்த இடத்திலும் தற்பொழுது ஆய்வு நடத்த உள்ளனர். அதனையடுத்து கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தரம் சம்பவ இடத்திற்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்திலும் இந்த காவல்துறையினர் அதே போல அந்த கூட்டு பாலியல் நடந்த இடத்திலும் போலீசார் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
கோவை பீளமேடு விமான நிலையத்திற்கு பின்புறம் காதலனுடன் காருக்குள் இருந்த கல்லூரி மாணவிக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழ்ந்ததில் போலீசார் சுற்றி வளைத்து மூன்று பேரை காலால் சுட்டு கைது செய்திருக்கிறார்கள். தற்போது அவர்கள் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அவர்களிடமிருந்த அரிவாளால் போலீசாரை வெட்டிவிட்டு மூன்று பேரும் தப்ப முயன்றதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. தாக்குதலில் தலைமை காவலர் சந்திரசேகருக்கு இடக்கை மணிக்கட்டில் வெட்டு விழுந்திருக்கிறது. சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் மூன்று பேரும் துடியலூரை அடுத்த வெள்ளக்கிணறு என்ற பகுதியில் பதுங்கியிருந்தது தெரியவந்திருக்கிறது. போலீசார் சுற்றி வளைத்த போது அவர்கள் அரிவாளால் போலீசாரை வெட்டிவிட்டு தப்பிச் செல்ல முயன்றதாகவும் தகவலானது வெளியாகியிருக்கிறது. இதையடுத்து தப்ப முயன்ற மூவரையும் போலீசார் காலில் சுட்டு பிடித்ததாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.